அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ரெண்டு பவுன் தாலி chain nine one six Z M twenty two carat B I S hallmark கோல்டில் வர எல்லா தாலி செயின்ஸும் வந்து வந்திருக்கிற எல்லா கலெக்ஷனுமே இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இது வந்து பாருங்கள், ரெண்டு பவுன் தான், முகப்பு மாடல். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக். இந்த முகப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ரொட்டேஷன் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மயில் முகப்பு, கேஸ்டிங் முகப்புங்க. அடுத்த மாடல் பார்க்கலாம். அடுத்த மாடல் பாருங்கள், இதுவும் ரெண்டு பவுன் தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வாங்குகிற நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு செய்கூலி கிடையாது, அதிகமான சேதாரமும் கிடையாது. Nine one six Z M twenty two carat B I S hallmark gold ரெண்டு பவுன் தாலி செயினுங்க. இதுவும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் ரொட்டேஷன் ஆகிற மாதிரி தான். பாருங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங்கு ரெண்டு பவுன்லேயே இருக்குது நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்கு. அக்டோபர், இது அடுத்த மாடலுங்க. அக்டோபர் முப்பத்தொன்றுக்குள்ளே வாங்குகிற நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சப்ஸ்கிரைபர்களுக்கு வெள்ளி வந்து ஃப்ரீங்க. இடைக்கிட வெள்ளி ஃப்ரீ, செய்கூலி கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு சேதாரமும் கம்மியாக தாங்க கொடுத்துட்ருக்கோம். கூடவே இப்போ வெள்ளியும் ஆஃபர் கொடுக்குறோம். Deepavali offer October thirty first வரைக்கும் இருக்குது. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மு இந்த முகப்பு பாருங்கள். அடுத்து எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் நாங்கள் காட்டுறது எல்லாமே கேஸ்டிங் முகப்புங்க. எல்லாமே first quality nine one six Z M twenty two carat B I S hallmark கோல்டுங்க. Gold gold. Next model பாருங்கள். இது வந்து மயிலில் ஃப்ளார் வச்ச மாதிரி இருக்கும். இந்த தோகை வந்து மயில் வச்ச மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம தொடர்ந்து வெள்ளி தாலி செயினே போகிறதுனால நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்க, வெள்ளி மட்டும் தான் இவங்க செய்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. மெயின் வந்து நம்ம தங்கம் தான். கேட்குற சப்ஸ்கிரைபருக்கும் கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் தான் நாங்கள் வெள்ளி தாலி செயினை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். மற்றபடி நம்மக்கிட்ட எல்லாமே கோல்டு ஜுவல்ஸ் அவைலபிள் இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோவும் நாங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். எங்ககிட்ட செயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிராம்லேருந்து அரை பவுன்லேருந்து கிட்ட ஏழு பவுன் வரைக்கும் நம்மகிட்ட ரெடியாகவே இருக்குது. எல்லா மாடலும் ரெடியாக இருக்குது. நீங்கள் கோல்டு ஏதாவது வாங்கணுன்னா நம்மக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா மாடலும் அவைலபிளாக இருக்குது. இதோட மாடல் பாருங்கள். ரெண்டு பக்கமும் உங்களுக்கு முகப்பு வரும், ரெண்டு பக்கமும் லக்ஷ்மி வருங்க. ரெண்டு பவுன் தாலி செயின்ஸு, செய்கூலி கிடையாது, அதிக சேதாரம் கிடையாது. Nine one six Z M twenty two carat B I S hallmark கோல்டுங்க. இப்போ நாங்கள் காட்டுற மாடல் நெக்ஸ்ட் மாடலுங்க. இப்போ நாங்கள் காட்டுற மாடலில் உங்களுக்கு எதாவது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு ப்ரைஸ் கேட்கலாம். பதினாறு கிராம் வெள்ளியும் உங்களுக்கு ஃப்ரீ, செய்கூலியும் இல்லை, அதே மாதிரி அதிகமான சேதாரமும் உங்களுக்கு கிடையாதுங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் வந்து அதே மயில் தான். அது மயிலே உங்களுக்கு ஃப்ளார் எல்லாமே டிசைன் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் மாடல் நெக்ஸ்ட் மாடல் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. டிசைன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபினிஷிங் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட கோல்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது, நம்மக்கிட்டே வாங்கிக்கலாம். Thank you.